என்ன வேணாலும் நாங்க செய்வோம் அப்படின்னு வந்து பாஜக தரப்புல இருந்து சொல்றாரு. தேர்தல் களத்துக்காக என்ன வேணாலும் செய்வோம், திமுக எதிர்ப்பு மனநிலையில இப்ப வந்து மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எதன் அடிப்படையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பாஜக தான் கூறு போடுது அதிமுகவை அப்படின்றது எதன் அடிப்படையில சொல்றாரு?
ம். ம். இப்ப நான் முதல்ல செல்வம் சார் சொன்னதுல இருந்தே துவங்கிடுறேன். நீங்க சொன்ன மாதிரிதான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட் கரெக்ட். எதுக்காகவும் நாங்க வந்து எப்படியாச்சும் நாங்க பாஜகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன ஆனாலும் நாங்க செய்வோம், அது கரெக்ட் சார். அதான் அவர் சொன்னதுல இருந்தே வரேன் பாருங்களேன். பால் என்னது, கால் பந்து அவங்க கோர்ட்குள்ள இருக்கு. இல்ல சார் அப்படி இல்ல, இதை மாத்தி சொல்லுங்க. ரெஃப்ரிவே அவங்களா வச்சிருக்காங்க. அப்ப பால் அவங்க கிட்ட தானே வந்தாகும்.
ம்
அப்புறம் வர அளவுக்கு தானே அவங்க பிளான் பண்ணி எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்
இது எப்படி இவங்க அப்படியே மாத்தி அப்படி பேசினா அப்புறம் வரலாற்றை திரிக்கிற வேலையெல்லாம் பிஜேபிக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், சாரே சொல்லும் போது தெளிவா சொல்லிட்டாரு, ஒரு மினிமம் காமன் பிளான்ல தான் நாங்க வந்து கூட்டணி போட்டோம். அது எல்லாத்தையும் தாண்டி முதுகெலும்புள்ள ஒரு கூட்டணியாதான் அன்னைக்கு இருந்த பாஜக டிஎம்கே கூட்டணி அமைஞ்சிச்சுங்கிறத ரொம்ப தெல்ல தெளிவா சொல்றோம். எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்ன எந்த விஷயத்தையும் பிஜேபிக்குனால மீற முடியல அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதை வந்து செல்வம் சார் புரிஞ்சுக்கணும். அப்புறம் அஹ் இந்த பின்னாடி இருந்த செங்கோட்டையன் அவர்களை இயக்குறாங்க அப்படிங்கறதுல விஷயம் இல்ல சார். ரொம்ப பொதுப்படையா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, முன்னாடி இருந்தே இயக்குறாங்க. இவங்கதான் சொல்லியிருக்காங்களே, மயிலாப்பூர்ல இருந்து ஒரு ராஜதந்திரிய ஆர் எஸ் எஸ் பிம்பமா இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை வச்சிருக்காரு. அவரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னாரு, பிஜேபி வந்து மத்திய அந்தஸ்தராக இருந்து இங்க நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சீக்கிரம் ஒரு தீர்வு கொடுக்கும், எட்டே மாதத்துல தமிழ்நாட்டுல இவங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க, அது பிஜேபி தான் செய்ய போறது உறுதி. அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல அமித்ஷாவினுடைய யுக்தி முடிவுகள் தான் இறுதியான முடிவுன்னு இவங்க கொடுத்த கீ தானே சார் இந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ம்
சரி, இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், எத்தனை அணிகள் தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு இவங்க கொடுத்திருக்காங்க. செங்கோட்டையன் அணி இன்னும் புது அணியை உருவாக்கி இருக்காங்க இவங்க. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாலுமே எங்களுடைய துணை முதல்வர் சொன்ன மாதிரி ஏடிஎம்கேவை வந்து கூறு போட்டு வச்சிருக்காங்க. ஐசியூ அனுப்புவா, செயல் இழந்து கோமா ஸ்டேஜ்ல இருந்து அவங்களால திரும்பி எந்திரிச்சு நடக்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமையில இருக்கிறவங்க தான் இன்னைக்கு அந்த மாதிரி தானே ஆஹ் இன்னைக்கு ஏடிஎம்கே ஆயிடுச்சு. யாருனாலையும் எதுவும் பேச முடியாது, மேல என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதுதான் நடத்தணும். அதனாலதானே இன்னைக்கு கூட PRESS MEET பயங்கரமா கொடுத்த செங்கோட்டையன் அவர்கள் கடைசியில ஒரு வார்த்தையில பங்கமா முடிச்சிட்டாருன்னு சொல்லலாமா? ஆஹ் எதா இருந்தாலும் ஆஹ் துணை பொதுச் செயலாளர் முடிவு செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவர் PRESS MEET கொடுக்காமயே இருந்திருக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு நான் ஹரித்வார் போறேன்னு சொன்னவரு இன்னைக்கு இல்ல இது அரசியல் பய இது வந்து ஆன்மீக பயணம் இல்ல, அரசியல் அடிமையாக கூடிய பயணம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா? இதத்தானே சொல்றோம், உங்களால எழுந்து நிக்கவே முடியலையே, நீங்களாம் எப்படி சார் ஆட்சி பிடிப்பீங்க அப்படின்னு கேக்குற மாதிரிதான் நீங்க ஐசியூக்குள்ள போயிட்டு போறீங்க, இனிமேல் உங்களால எந்திரிச்சு நடக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்ப தோற்றத்துலதான் சொன்ன மாதிரி இருக்கும்.
ம்
இன்னொன்னு, பின்னாடி இருந்து இயக்குறோம் இயக்குறோம்னு சொல்றதுல ஏன் இவ்வளவு ரொம்ப தெளிவா இருக்கும் அப்படின்னா, இன்னைக்கு அதிமுக சார்ந்து யாரு என்ன ஒரு ரியாக்ஷனோ இல்ல பேட்டியோ எது கொடுத்தாலும் உடனே பிஜேபி ஏன் சார் முன்னாடி வந்து நிக்குது? பிஜேபிக்கும் அப்ப ஏடிஎம்கேக்கும் ஏன் சார் இப்போ செல்வம் சார் பேசும்போது கேட்டார், பிஜேபி ஏடிஎம்கே இருந்து எடுத்துட்டு போட்டுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சார் என் வீட்டுல பிரச்சனை நடந்தா நான் கேட்பேன், அது எனக்கு எதிர்க்கவே இருந்தா இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா எங்க ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும் போது அயலூர்காரன் வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ண வரான்னா நாங்க கேக்குறதுல என்ன என்ன ஆஹ் பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
ஏமா காங்கிரஸ் எந்த ஊரு தங்கச்சி?
அதை நாங்க கேட்கலாம்ல.
காங்கிரஸுக்கு எந்த ஊருமா தங்கச்சி?
ஏன் மேல இருக்க வட வடநாட்டுல இருக்கவங்க வந்து எங்களை ஆளணும்னு நாங்க ஏன் முடிவு பண்ணணும்?
காங்கிரஸுக்கு எந்த ஊரு?
இங்க ஒரு கட்சியே போயிட்டு இருக்கு.
இல்ல, காங்கிரஸுக்கு எந்த ஊருமா?
நீங்க நினைக்கிற மாதிரி அதிமுகங்கிறது தனியா முளைச்ச கட்சி எல்லாம் இல்ல, திமுக இருந்து வெளியே வந்த ஒரு கட்சி தான் அதிமுக.
செல்வம் சார் ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க முடிச்சிட்டோம், அடுத்த சுற்றுல பதில் சொல்லுங்க.
அதையே வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற ஒரு நல்ல ஒரு தலைவர் உருவாக்குனார். அவரே என்ன சொல்லியிருக்காரு சட்டப்பேரவையில இருந்து, திமுகவும் அதிமுகவுங்கிறது இரு குலை துப்பாக்கி மாதிரி, எங்களுடைய கொள்கையிலும் கோட்பாடுலையும் எந்த மாற்றமும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு மொத்தத்தையும் அதிமுகவை கொண்டு போய் அடமான வச்சுட்டு இருக்கும் போது எதிர்க்க இருக்கிற நாங்க கேக்குறது என்ன சார் தப்பு? அவர் அண்ணாவினுடைய போட்டோவை இன்னும் வச்சிருக்காரா இல்லையா அவங்களுடைய கொடியில? அப்ப நாங்க கேட்கதான் செய்வோம். இதுல என்ன இருக்கு? இது விமர்சிக்க எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல சார். இப்போ யோசிச்சு பாருங்க, இவங்க நடக்கிற நாடகம் கபட நாடகம் சார். டுவெண்ட்டி போர்ல இவங்க என்ன பண்ணாங்க, நீ வெளியே வர மாதிரி வெளியே வா, தனியா நின்னு பாரு, எப்படியாச்சும் திமுக இருக்கக்கூடிய, இப்ப செல்வம் சார் சொன்ன மாதிரி திமுக இருக்க கூட்டணி எல்லாம் எல்லாம் வருவாங்களா வருவாங்களா?
ம்.
நீங்க கூப்பிடும் போது கம்யூனிஸ்ட் என்ன சார் சொன்னாங்க, ரத்த கம்பளம், அதுல நாங்க வரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. அதே மாதிரி விசிகா என்ன சொன்னாரு, தோக்கிற கூட்டணியோட எல்லாம் யாராச்சும் வந்து சேருவாங்களா, எங்களுக்கு சுயமரியாதை இருக்கு, பாஜக இருக்கும்போது எங்களை எப்படி நீங்க கூப்பிடுவீங்கன்னு
அடுத்த மாசம்
அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்னதே பிளான்னு சொல்றீங்களா?
தில்லா கெத்தா கேட்டாங்க இடதுசாரிகள் எல்லாம். சும்மா ஒண்ணும் அடிமையாலாம் கேட்கல
நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு நின்னதே வந்து பிளான் தான் அப்படின்னு சொல்றீங்களா? அதுவும் அவங்க சொல்லி கொடுத்ததா அப்படின்றீங்க.
ஆமா, அது ஊருக்கே தெரியுமே அது.
சார். பிளான் எல்லாம் சொல்லாதீங்க. எடப்பாடிக்கு அவ்வளவு எல்லாம் நாலேஜ் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம்
அது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் பை பிஜேபி.
ம்
பிஜேபில கொடுத்த ஸ்கிரிப்ட்ல தான் இவர் எல்லாம் எக்ஸிகியூஷன் ஆயிட்டு இருக்காரு.
ம்
இப்பவும் சார் சொன்ன மாதிரி அவர் ஒரு மேனேஜர், அவ்வளவுதான்.
ம்
ஓனர் மேல உட்கார்ந்து இருக்காரு. ஏன் சார் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், அம்மையா ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் இங்க ஓபிஎஸ் ஒரு தனி அணியா பிரிறாங்க, பதினெட்டு பேர் சட்டப்பேரவையில இருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்றாங்க, பதவி விலகுறோன்றாங்க. உடனடியா மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் வராங்க, அஞ்சே நிமிஷத்துல எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கே அது நடக்க மாட்டேங்குது.
ம்
இன்னைக்கு எப்படி பிளான் பண்ணி தனித்தனியா பிரிக்கிறாங்க அப்படிங்கறது யோசிச்சு பார்க்கணும்ல.
ம்
அப்ப ஓனர் சொல்றத இங்க இருக்கிற வேலையாட்கள் சரியா அதபடி நடந்துட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். சார் ஓனர் சொன்ன மாதிரிதான் ஓபிஎஸ் சமாதியில போய் உட்கார்ந்தார், ஓனர் சொன்ன மாதிரிதான் ஆஹ் அங்க வந்து சண்டை போட்டாங்க, ஓனர் சொன்ன மாதிரிதான் டிடிவியும் வி கே எஸ் சசிகலா அவர்களையும் வெளியே அனுப்பிச்சாங்க. இன்னைக்கு ஓனர் சொன்ன மாதிரிதான் செங்கோட்டையன் அவர்களும் வந்து பேசியிருக்காரு.
ம் ம் அப்ப இல்ல, அதிமுக சுயமாவே சிந்திச்சு எதுவுமே அவங்க வந்து பண்ணக்கூடிய இடத்துலயே இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இதுல என்ன சார் மாற்று கருத்து இருக்கு? இவங்க எல்லாமே ஸ்கிரிப்டடா பிளான் பண்ணி திரும்ப அடிக்கோடி தூத்துக்குடி சார் சுயமா இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் சிந்தனையும் செயல்பாடு வேணும், நல்ல தலைவர் வேணும், கொள்கை வேணும், கோட்பாடு வேணும்.
ம்
இவங்கதான் மொத்தத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சிருக்காங்களே.
ம்
எடப்பாடியாருக்கு ஒரே விஷயம் தான், அவர் எடப்பாடியாரும் கூட சொல்லக்கூடிய சிலுவலம்பாளையம் பழனிசாமி அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இது வந்து பெரிய ஒரு சொத்து, ஏடிஎம்கேங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து. கடைசி வரைக்கும் நான் வந்து இங்க வந்து பொதுச் செயலாளரா இருக்கணும், கடைசியில இந்த கட்சி சேர்த்து வச்சிருக்க மொத்த சொத்தும் என்னோட வீட்டுக்கு என் குடும்பத்துக்கே வந்து சேரணும். அதை தாண்டி இந்த கட்சி அடியோடு அழியிற வரைக்கும் நான் இங்க முதன்மைத்துவத்தில் இருந்தா போதும். இதை மாத்தி வேற யாருக்கிட்டயாச்சும் கொடுத்து இந்த கட்சி வளர்ந்துருச்சுன்னா, இவங்க கொடுத்த அசைன்மெண்ட் போயிடுச்சுன்னா, சிலுவம்பாளையம் பழனிசாமி வீட்டுக்குள்ள இடி ரைடு ஐடி ரைடு எல்லாமே வரும்.
ம் ம்
இதெல்லாம் வச்சு மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் தானே பிஜேபி உட்கார்ந்துட்டு இருக்கு.
ம்
என்ன சார் இவங்க எவ்வளவு ஈஸியா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். போன டைம் தேர்தல் இப்போ அவங்க அந்த அம்மையார் அவர்கள் இறக்கும் போது அவங்களுக்கு இருந்த ஓட்டு சதவீதம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு சார், ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி
அவங்க அவங்க எதிரில் பிரிஞ்சிருக்கிறது வந்து அவங்க எதிரில் பிரிஞ்சிருக்கிறது வந்து இப்ப திமுக திமுக கூட்டணிக்கெல்லாம் வந்து சாதகமா அமைஞ்சு போச்சு இல்ல? அவர் இன்னொன்னு சொன்ன திமுக எதிர்ப்பு மனநிலையில மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு.
சார் திமுக கூட்டணிக்கு சாதகமா பாதகமா
ம்
நல்லா சுரேஷ் சார் லீடு எடுத்து கொடுங்க சார்.
இல்ல சார், திமுகக்குன்றது இவங்க இந்த ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா செல்வம் சார், சிரிச்சாலாம் ஒரு விஷயத்த மாத்திர முடியாது. உங்களுக்கு மேல நான் சிரிப்பேன். அதாவது திமுகக்கு எதிரிங்கிறத நாங்க டிசைட் பண்ணணும். நாங்க ஆல்ரெடி ராஜ சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம், நீங்க அதை டச் கூட பண்ண முடியாது. இங்க வந்து செங்கோட்டையன் அவர்கள் ஏக்நாத் ஷிண்டேவா ஆக்க முடியுமான்னு தெரியாது, ஆனா ஓபிஎஸ் ஆக அவரை மாத்த முடியும். இங்க இருக்க எல்லாத்தையும் ஓபிஎஸ் ஆ மாத்துறதுதான் பிஜேபியினுடைய வேலையா இருந்துட்டு இருக்கு. இன்னொன்னு அது அப்படியே சொன்னாங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறக்கும் போது ஒரு முப்பத்தி எட்டு சதவீதம் முப்பத்தி ஆறு சதவீதம் இந்த வாக்கு எவ்வளவு அழகா இருபது சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப பிஜேபியோட அஜெண்டா என்ன சொல்லிட்டு இருக்கு?
நீங்க ஏன் ஏன் தங்கச்சி கவலைப்படுறீங்க?
பதினோரு பர்சன்ட் நாங்க வென்றோம், பதினோரு பர்சன்ட் எங்க சார் பதினோரு
ஏன் நீங்க ரொம்ப கவலைப்பட்டு
ம்
பர்சன்ட்?
கேளுங்க, மனம்
இருபத்தி மூணு தொகுதியில தான் இவங்க பதினோரு பர்சன்ட். ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல ஒன்பது தொகுதியில நீங்க வாங்கினது சதவீதம் எவ்வளோ?
பலகீனம் அடையாங்க. சொல்ற திமுக நண்பர்கள்
இன்னைக்கு இருபத்தி இருபத்தி நாலுல சார், இருபத்தி நாலுல நீங்க வாங்கி இருக்கிற சதவீதம் எவ்வளவு யோசிச்சு பாருங்க.
வச்சுக்கிடுங்க. பாரதிய ஜனதா கட்சியை பத்தி கவலைப்பட்டு நீங்க வந்து மனம் நொந்து போயிடாதீங்க.
நீங்க போய் பிம்பத்தை பெருத்துறீங்க. எப்படியாச்சும் நீ வந்து அதிமுகன்ற கட்சியை முடிச்சிரு. இவங்களோட எய்ம் வந்து சார், இன்னைக்கு ஏடிஎம்கேட எய்ம் வந்து டிஎம்கேவை வீழ்த்தணும், திமுகவை அகற்றணும், திமுகவுக்கு எதிர்கட்சியா இருக்கணும். இல்ல, பிஜேபிக்கு அடிமையா இருக்கணும், பிஜேபி சொல்றதை நான் கேட்கணும், பிஜேபிக்கு என்னோட மொத்த வாக்கையும் கொடுத்துட்டு எப்படியாச்சும் போயிடணும் அப்படிங்கிற ஒரு மேனிபுலேட்டிங்ல தான் இவங்க ஓடிட்டு இருக்காங்க.
ம் சரி, வரேன் மேடம். சரி.
இது முழுக்க முழுக்க பிஜேபி தான் பின்னாடி இருந்து இயக்கிட்டு இருக்குங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்ல.
ம்
இதுக்கு பிஜேபியினுடைய நிழலாதான் இந்த ஏடிஎம்கே ஒர்க் ஆயிட்டு இருக்கு. இது தமிழ்நாட்டு மக்களுக்கே தெளிவா தெரியும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார்.
ம் சரி.